வணக்கம் மக்களே, வணக்கம் மக்களே. எங்க வந்திருக்கோம் நீங்க பாத்தீங்கன்னா சிவானி அக்கா தட்டு கடைக்கு தான் திரும்ப வந்திருக்கோம். நீங்க நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நீங்க வீடியோ போட்டியா கடையை காணையில கடையை காணையில கமெண்ட் பண்ணி, கடை அங்கேயே தான் இருக்கு. என்ன ரெண்டு இடம் தள்ளி அவங்க இப்போ புதுசா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பழைய இடத்துல கொஞ்சம் இஷ்யூஸ்லாம் இருந்தனால ஒரு ரெண்டு கடை தள்ளி அதே இடத்துல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நீங்க நல்லா பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு அப்பவே தெரிஞ்சிருக்கும், இந்த மாதிரி கமெண்ட் போட்டுருக்க மாட்டீங்க, கடையை காணையில கடையை காணையில. ஸோ அதே சிராயன்கோழி போர்டு தெரியுது உங்களுக்கு பார்த்தோன்னா. அப்போ எப்படின்னா அந்த போர்டோட தொட்டு இருந்த கடையா இருந்தது, இப்போ கொஞ்சம் தள்ளி எடுத்து வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். ஒரு ரெண்டு கடை தள்ளி வச்சிருக்காங்க. கடை வந்து அங்கேயே தான் இருக்குது, கடை எங்கேயும் போகல. அவங்க வந்து இன்னொன்று நாங்கள் வீடியோ போட்டதை அவங்க நல்லா பாசிட்டிவாக தான் சொன்னாங்க. ஆனா நீங்க எங்களை நிறைய கழுவி கழுவி ஊத்திட்டியா கடையை காணையில், நாங்கள் வீடியோ போட்டதுனால கடையை கடையை காணையில கடையை காணையிலன்னு கழுவி கழுவி ஊத்திட்டியா. பட் இனியோ கடை இங்கே தான் இருக்கு. ஸோ திரும்ப இன்னைக்கு அங்கே தான் போய் என்னென்ன டிஷ்ஷஸ் இருக்குன்னு பார்க்க போகிறோம். நம்ம வந்து வீடியோ குள்ளால போய் பார்க்கலாம் என்ன மாதிரி டிஷ்ஷஸ்லாம் இருக்குன்னு.
வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
ஆமா, கடை இங்கே தான் இருக்கு. திரும்ப நீங்க வந்து இங்கே வேணா வந்து சாப்பிடலாம்.
ஓப்பனிங் மத்தியானம் மத்தியானம் Tiffen காலையில் கிடையாது, மத்தியானம் சாப்பாடு ஐம்பது ரூபா.
மதியானம் தான் எல்லாம் சாப்பாடு ஐம்பது ரூபா.
நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு கரெக்டாக நாலு மணி ஆகுது. அதுக்கப்புறம் தூங்கி எழுந்துச்சு நாங்கள் இங்கே வந்துடுவோம்.
இப்ப அந்த கடை இன்னொரு கடை
ஏது அதான் இல்லை இல்லை இப்போ இல்லை, இங்கே ஸ்டாண்டிங்களா?
ஓ சரி சரி. முழு நேரமா இதுலயே இறங்கியாச்சு. அப்போ
ஆமாம், இப்போ இறங்கியாச்சு. இப்போ இங்கேருந்து இறங்கிறதுக்கு மூணு மணி.
சிக்கன் இப்போ ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷான எண்ணெயில போட்டு கொடுக்குறாங்க. இப்போதான் புதுசாக எண்ணெயை ஊற்றி பண்ணுறாங்க. நிறைய கடையில் பார்த்தீங்கன்னா ஊற்றுன எண்ணெயிலே ஊற்றி ஊற்றி கொடுப்பாங்க. அவங்க எங்கள் கண்ணு முன்னால் வச்சு தான் கட் பண்ணியே விட்டாங்க எண்ணெயை. ஸோ அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்க்குறதுக்கு.
அந்த எண்ணெய்க்கு கலரை பார்த்தா
தோசை எடுக்க.
இவங்க முதல்ல வச்சிருந்த கடை பார்த்தீங்கன்னா சின்ன கடை, பட் உட்கா உள்ளால உட்காந்து சாப்பிட முடியாது. சைடில் அவங்க இது போட்டு ஷெட்டு மாதிரி போட்டு வச்சிருந்தாங்க. இதுவும் வந்து பெரிய கடை கிடையாது, சின்ன கடை தான். பட் ஆனால் இப்போ அவங்களுக்கு உள்ளாலே உட்காந்து சாப்பிட்றதுக்கு என்ன ஒரு நாலு டேபிள், ஆமாம் நாலு டேபிள் உட்காந்து சாப்பிட்றதுக்கெல்லாம் ஸ்பேசியஸாக இருக்குது.
நாலு டேபிள் இருக்கு.
ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே லஞ்சு வேறு இப்போ ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ பிரியாணி ப்ளஸ் சாப்பாடு. ஆ மீனை கட் பண்ணியிருக்கு. மீன் சாப்பாடு ஐம்பது ரூபா தானா? ஆனால் இப்போ மீன் ரேட் ஆனதுனால வெட்டிட்டு மீன்.
மீனை கட் பண்ணிருக்கோம்.
மற்ற ஆமாம் மற்ற நேரம் வந்து நம்ம ஊரில் கம்மியான ரேட்டு கிடைக்கும் போது ஃபிஃப்டி ருபீஸ்க்கே வந்து நமக்கு வந்து மீன் சாப்பாடே தராங்க. ஸோ கொத்து பரோட்டா டேஸ்ட் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா beef கொத்து பரோட்டா. ஸோ beef பீசஸ்லாம் இருக்கு. ஆ
ஆ அருமையான உணவு.
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு,
எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா பண்ணிருக்கீங்க.
கொத்து பட்டா சூப்பரா இருக்கா?
சீரியஸாகவே நல்லா இருக்கு. beef எல்லாம் போட்டு நல்லா ட்ரை பண்ணி நல்லா கல்லில் போட்டு கொத்தி பார்த்துருப்பீங்க.
நாக்கா
இவங்க வந்து கடாயில போட்டு கொத்தி கொடுத்தாங்க.
நானும் அதான் சொல்ல வந்தேன், கல்ல போட்டு கொத்துனாதான் டேஸ்ட் வரும்னு இல்லை, சீனி சட்டியில போட்டு கிண்டா கூட டேஸ்ட் வருது.
டேஸ்ட் வரும், அது பண்றவங்களை பொறுத்து தான் இருக்கு. சூப்பரா இருக்கு, அருமை.
ம்
சால்னா ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட், நார்மலாக இருக்கு. நம்ம வந்து இது கூட சிக்கன் கொத்து வச்சு ட்ரை பண்ணுவோம். இது எப்படி பண்ணிருக்காங்கன்னா சிக்கன் ஃப்ரையை வந்து ஆனியன்லாம் போட்டு திரும்ப ஃபர்ஸ்ட் ஃப்ரை பண்ணிட்டு சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிட்டு அதை வந்து கொத்தி உங்களுக்கு வந்து நமக்கு வந்து தந்திருக்காங்க. ஸோ இதையும் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துல எப்படி இருக்குன்னு ஒரு சிக்கன் வந்து டேஸ்ட் பண்ணலாம். ம் ஆ தரமான டிஷ். ஃப்ரையா ஃப்ரையாக சாப்பிடாம இப்படி ஆனியன்லாம் போட்டு கொத்தி போய் சாப்பிடும்போது அதோட சுவை சொல்லவா வேணும். செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கு.
ஓஹோ ஆகான்னு இருக்கு.
சான்ஸ்
இந்த பரோட்டா எடுத்து இங்க வைப்போம். இதுல நல்ல பீஸா எடுத்து வச்சுட்டு ம் அமோகம். இப்போ வந்து இட்லியும் குடல் வச்சு டேஸ்ட் பார்ப்போம்.
போட்டி போட்டி
Botty fry, C boti roast chops.
அது ஆனியன்லாம் போட்டு ரெடி பண்ணாதான் திரும்ப ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் நிறைய எடுத்து வச்சு சாப்பிடுங்க.
Thank you. இந்தாங்க மக்களே, அப்படியே இடுங்க.
ஆஹா, அருமையா இருக்கு. இந்த Botty fry, போட்டி ஃப்ரைன்னு தான் வாயில வருது. போட்டி ரோஸ்ட் வந்து சூப்பரா இருக்கு. அது இட்லி கூட சாப்பிடும்போது தக்காளி வேற லெவல்.
பஞ்சு மாதிரி
ஆமா, இட்லி பூ மாதிரி இருக்கும். இலையில வைக்கிறதா இல்லை தலையில வைக்கிறதா கன்ஃபியூசனா இருக்கணும்.
இது ஆட்டுக்கால் சூப்.
ம்,
ஆட்டுக்கால், குடலு, கொழுப்பு எல்லாம் ஆட்டோட எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் இங்கே தான் கிடக்கு. டேஸ்ட் இங்கே பாருங்க, ஃபுல் ஃபுல் பீஸாக இருக்குது எல்லாமே. அவ்வளோ பீஸாக இருக்குது சூப்பில். ஃபஸ்ட் டைம் சூப்பில் இவ்வளோ பீஸ் பாக்கி. உண்மையை சொல்லலாம் டேஸ்ட் அருமை, உண்மையிலே தாறுமாறாக இருக்குது. dosai மூணு விதமான சட்னி, ஒயிட்டு, இது என்ன கலர் இருந்துல்ல, சம்மந்தி கறி, இது தக்காளி.
சம்மந்தி கறி,
தக்காளி லாஸ்ட் டைம் இங்கே தோசை நான் சாப்பிட்ருந்தேன், அப்படியே இருக்கு, அதே டேஸ்ட் சூப்பராக இருக்கு, உண்மையிலே சூப்பராக இருக்கு. திரும்ப வந்து நான்வெஜ் நிறைய எடுத்துக்காதீங்க, இதே மாதிரி அப்பப்போ கொஞ்சம் வெஜ்ஜுக்கு மாறுங்க, உடம்புக்கு நல்லது.
ஓகே மக்களே, முடிந்தது.
வடையை சொறி விட்டோம் மேலே.
வாயில் வடை இருந்த காரணத்தினால் சற்று தாமதம்.
ஜூஸ் ஏதாவது குடிக்குமா? சர்பத்.
இது இதில் ஜூஸ் ஐட்டம் எதுவும் கிடையாது, சரியா? ஒன்லி சாப்பாடு. டீ இருக்கு, ஒரே கடையில் டீ.
ஆ,
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
ஒரு வழியா ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. அஸ் யூஸ்வல் அன்னைக்கு சாப்பிட்ட மாதிரியே ஃபுட்டெல்லாம் அடிப்பொலி டேஸ்ட், அடிபொலி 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 டேஸ்ட்டு. கடை எங்கேயும் போல நிறைய வாட்டி சொல்லிட்டேன், இருந்தாலும் சொல்லுவேன், நாங்கள் வந்த ரீசன் அதுக்கு அதுக்கு தானே. எங்களுக்கு டேஸ்ட் நல்லா இருக்குன்னு முதலே தெரியும். இதுல பெரிய ஹைலைட் என்னன்னா, இன்னைக்கு அன் அன்எக்ஸ்பெக்டடா மிஸ்டர் அஜின் பிளாக்ஸ் அவர் எங்க கூட ஜாயின் பண்ணியிருக்காரு. அப்படியே அஜின் ப்ரோ என்ன எங்க கூட ஜாயின் பண்ணியிருக்காரு. ஸோ இது வந்து அன்எக்ஸ்பெக்டட் மீட்டு. இதே மாதிரி போற இடத்துல யாராவது வருவாங்க. இதுக்கு முன்னால யார் வந்தா நம்மள்ட்ட டான்ஸ் இதுக்கு முன்னால இதே மாதிரி பார்த்தோம்.
இவர் டான்ஸ்
ஸோ ஆ food நான் நல்லா இருக்கும், சூப்பராக ட்ரை பண்ணி பாருங்க.
நல்லா இருந்தா ப்ரோ நல்லா இனிதான் நான் ட்ரை பண்ண போறேன்.
எஸ்பெஷலி அந்த dosai சட்னி காம்பினேஷன்,
அது my favourite, my favourite அது dosai சட்னி.
dosai சட்னி நல்லா இருந்து, சிக்கன் கொத்து நல்லா இருந்து, ஃப்ரை பண்ணி கொத்தி கொடுத்தாங்களா அதுவும் சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது. ட்ரை பண்ணி பார்த்து சொல்லுங்க. Okay, bye bye.
பார்ப்போம்.
ஸோ அதான் இதான் ஆதாரம் கடை இங்கே இருக்குங்கிறதுக்காக. நீங்களும் வந்து இங்கே டேஸ்ட் பண்ணி பாருங்க. மெயினாக வந்து இதுக்கு முன்னால் பழைய கடையில் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா நைட்டு மட்டும் தான் food வச்சிருந்தாங்க. இப்போ லஞ்சும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஃபிஃப்டி ருபீஸுக்கு உங்களுக்கு மீல்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஐம்பது ரூபாய்க்கு மீன் சாப்பாடே கொடுக்குறாங்க இங்கே. ஸோ நீங்கள் மத்தியானம் வந்து லஞ்சும் இருக்கும் உங்களுக்கு. இது தவிர சூப்பு சூப்பு சூப்பராக இருந்துச்சுன்னா சூப்பு நல்லா இருந்துச்சு.
சூப் செம்மையா இருக்கு. ரொம்ப நல்லா.
அதே போல நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் கடை இருக்குன்னு சொன்னாங்க.
ஆ டுவெல் ஓ கிளாக் ஒரு கடை இருக்கும். திங்கக்கிழமை கடை லீவு. திங்கக்கிழமை வந்துட்டு கடை பூட்டி இருக்குன்னு சொன்னால் அது எங்களுக்கு தெரியாது,
இதுக்கு நிர்வாகம் பொறுப்பல்ல.
பொறுப்பு கிடையாது. அதனால திங்கக்கிழமை கடை லீவு. ஸோ வாருங்க, டேஸ்ட் பண்ணுங்க, உங்க கமெண்ட்ஸை திரும்ப பழைய மாதிரி சொல்லுங்க. நாங்க இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.
இன்னொரு
அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் பாய்.
உங்கள் நண்பர்கள்.